இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தி ஐந்து ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா என்ற தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க. நமக்கு ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க, இதில் உறுப்புகளின் கூடுதல் எண் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல இது பெருக்கு தொடர் வரிசையா இல்லை கூட்டு தொடர் வரிசையா கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்கள், இப்போது முதல் உறுப்பு எப்பயும் போல் அஞ்சு நம்ம எடுப்போம். அதே பார்த்திங்கன்னா பொது விகிதம். இப்போ கூட்டுத்தொடர் வரிசைனா பொது வித்தியாசம், பெருக்கு தொடர் வரிசைனா பொது விகிதம். ஆனால் இங்கே பொது விகிதம் பார்த்திங்கன்னா நமக்கு பாருங்கள் என்ன எடுப்போம், R equal T two divide by T one எடுப்போமா? இப்போ டி டூ என்ன, இது ரஃபாக எழுதிவாங்க சைடில், ஐம்பத்தி அஞ்சு டிவைட் பை டி ஒன் என்ன அஞ்சு. கேன்சல் பண்ணால் ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு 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 பதினொன்று வருதா? அதே அடுத்து டி த்ரீ மைனஸ் டி டூக்கு போடலாமா? போடும்போது என்ன வரும், ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிவைட் பை ஐம்பத்தஞ்சுன்னு வரும். கேன்சல் பண்ணால் பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சு இங்கே என்ன வரும், நூற்றி பதினொன்றுட்டு வரும். இப்போ நூற்றி பதினொன்று டிவைட் பை பதினொன்று. இப்போ நமக்கு இந்த பொது விகிதம் சமமாக இருக்கா? இல்லை. அப்போது இது கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? இதை எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எஸ்என் உறுப்புகளின் கூடுதல்ன்றதுனால எஸ்என் அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரை. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்து எழுதியாச்சு கொஷினில் கொடுத்துருக்கிறத. இதை நம்ம பெருத்தொடர் வரிசையை மாற்றிக்கலாமா? அப்போ மாற்றும் முன் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இதில் வந்து காமனாக அஞ்சு வெளியே எடுக்கலாம். இதை வந்து காமனாக அஞ்சு வெளியே எடுத்துடலாமா? அப்போ எடுக்கும்போது என்னாகும், அஞ்சு வெளியே இருந்துச்சுன்னா உள்ளே ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ஒன்று, அப்போ பதினொன்று. இங்கே நூற்றி பதினொன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரை ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு பெருத்தொடர் வரிசை வரணும், கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு ஒன்பதால் பெருக்க போகிறோம், ஒரு ஒன்பதால் வகுக்க போகிறோம். எதுக்காக பெருக்கிறோன்னா நமக்கு பெருக்குத்தொடர் வரிசை ஃபார்மில் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? அதுக்காக ஒன்று பெருக்கிறோம், ஒன்று வகுக்கிறோம். அப்போது அஞ்சு டிவைட் பை ஒன்பது வகுத்தாச்சு, ஒரு ஒன்பது கூட பெருக்கணும். இல்லை ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு ஒன்பது, ஒன்று ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் நூற்றி பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை. இது ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அஞ்சு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு இந்த ஒன்பதை உள்ளே கொண்டு பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது ப்ளஸ் பதினொன்று இன்ட்டு ஒன்பது தொண்ணூத்தொன்பது ப்ளஸ் நூற்றி பதினொன்று இன்ட்டு ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை. சரிங்களா? இது டேரெக்டாக இந்த ஸ்டெப்பு அடுத்து இந்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம்.
ஈக்குவல் இப்போ அஞ்சு டிவைட் பை ஒன்பது அப்படியே கிட்டும். இப்போ இந்த ஒன்பது, இந்த ஒன்பதுன்றது எப்படி எழுதலாம்? பத்து மைனஸ் ஒன்று எழுதலாமா? பத்து மைனஸ் ஒன்றுனாலும் அதே ஒன்பது தான். எது பிரித்து எழுதுகிறோம். அப்போ என்ன? பத்து மைனஸ் ஒன்று கழிச்சா எவ்வளோ? ஒன்பது தான். ப்ளஸ் தொண்ணூற்றொன்பது வந்து நூறு மைனஸ் ஒன்று எழுதலாமா? கழிச்சா தொண்ணூற்றி ஒன்பது. ப்ளஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது இது வந்து ஆயிரம் மைனஸ் ஒன்று எழுதலாமா? லெஸ் பண்ணால் நமக்கு இது கிடைச்சிரும். ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை, இந்த உறுப்புக்கள் வரை ஃபுல்லாக எடுத்து எழுதிக்கோங்க. ஈக்குவல் அஞ்சு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு, இப்போ இது எப்படி பிரித்து எழுதலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பத்தா, அப்போ பத்து ப்ளஸ் அடுத்து என்ன நூறு ப்ளஸ் அடுத்து என்ன ஆயிரம் ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படி போயிட்டே இருக்கும். இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரைக்கும் போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது எடுத்து எழுதியாச்சு. இங்கே மைனஸ் ஒன்று ஒன்று இருக்குது தெரியுங்களா? இங்கே ஒரு மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே மைனஸ் ஒன் மைனஸ் ஒன். அடுத்து வந்து பத்தாயிரம் எக்ஸட்ரா, அடுத்து பத்தாயிரம் மைனஸ் ஒன்று வரும், அடுத்து ஒரு லட்சம் மைனஸ் ஒன்று. இதே போல் என் உறுப்புக்கள் வரைக்கும் வரும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து எழுதிட்டோம். அதே போல் மைனஸ் ஒன்று தனியாக நம்ம எடுத்து எழுதிடலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது மைனஸ் ஒன்று இது வரைக்கும் நமக்கு வரும், என் உறுப்புக்கள் வரைக்கும் வரும். இதை தனியாக சைடில் எடுத்து இப்படி எழுதிருங்க. ஈக்குவல், ஏன்னா ஒன்றா இருந்து பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ நமக்கு இது வந்து பெருக்கத்தொடர் வரிசை ஃபார்மில் வந்துருச்சு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு ஏ. ஏ என்னது நீங்கள் எழுதிட்டு போட்டாலும் சரி, இல்லை சைடில் வேணால் எழுதிட்டாலும் சரி, ஏ வந்து என்ன ஃபஸ்ட்டு பத்து. அடுத்து என்ன பொது விகிதம் T two divide by T one. Formula தே எழுதணுன்றது அவசியம் எல்லாத்துக்கும், வேணால் எழுதிக்கலாம். டி டூ என்ன நூறு டிவைட் பை டி ஒன் என்ன பத்து. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா எவ்வளோ வரும்? பத்து மட்டும் வரும். இது பொது விகிதம் ஆரோட மதிப்பு. இப்போ என் உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன? S N equal A into R power n minus one divide by R minus one. இந்த ஃபார்முலாவில் இந்த உறுப்புங்க அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது இதில் அப்ளை பண்ணலாமா? அப்போது அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? இந்த அஞ்சு டிவைட் பை ஒன்பதுன்றது அப்படியே வந்துடும். இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ண போகிற பெருக்கத்தொடர் வரிசையில் அப்ளை பண்ணால் ஃபஸ்ட் என்ன இருக்குது? ஏ ஃபார்முலாவில். அப்போ ஏ முதல் உறுப்பு என்னது? பத்து இன்ட்டு ஆறு மதிப்பு என்ன? பத்து அடுக்கு என் அப்படி வந்துருமா? ஏன்னா நம்ம என் தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மைனஸ் ஒன்று அப்படி வரும், டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? பத்து மைனஸ் ஒன்று. அடுத்து இங்கே மைனஸ் ஒன்று இன்ட்டு என்ன கொடுத்துருக்காங்களா? பெருக்குமா மைனஸ் ஒன்று இன்ட்டு என் மைனஸ் என்ன வரும். மைனஸ் என் அங்கே அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? ஈக்குவல் அஞ்சு டிவைடட் பை ஒன்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு சரி பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு n minus one divide by பத்து மைனஸ் ஒன் ஒன்பது ஈக்குவல் என். சரிங்களா?
இப்போது இந்த அஞ்சு டிவைட் பை ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா? அங்கே உள்ள பெருக்கல தான் இருக்குது. அப்போது இதை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? இந்த டேர்ம் கூடயும் பெருக்கணும், இந்த மைனஸ் இது ஒரு டேர்ம் இது ஒரு டேர்ம் ரெண்டு டேர்ம் கூடயும் பெருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது கூட பெருக்கும்போது என்னாகும்? இப்போ அஞ்சும் பெருக்கல் இருக்குது, பிரிக்கலாமா இது கூட? அப்போ அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு என் மைனஸ் ஒன் வந்துடும், டிவைட் பை ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த அஞ்சு எடுத்து உள்ளே பெருக்கணுன்னுட்டு பத்து கூடயும் பெருக்கிட்டு உள்ளேயும் நம்ம பெருக்க முடியாது. இந்த டைம் இங்கே எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு பாருங்க பத்து பத்தின் அடுக்கு என் மைனஸ் ஒன் அப்படின்னு வரும், டிவைட் பை ஒன்பது இன்ட்டு ஒன்பதுன்னு வரும். அந்த ஸ்டெப்பு தேவையில்லை, சும்மா உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். மைனஸ் என், என்ன கீழே இது மேலே ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போ பெருக்கும் என்ன வரும்? அஞ்சு என் டிவைட் பை ஒன்பது இங்கே அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது, ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று, அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். மைனஸ் அஞ்சு பெருக்கும்போது அஞ்சு என் வரும், டிவைட் பை ஒன்பது. அப்போது நமக்கு தேவையான எண் உறுப்புகளின் கூடுதல் என்ன? ஐம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு n minus one divide by எண்பத்தி ஒன்று மைனஸ் அஞ்சு என் டிவைட் பை ஒன்பது. இதுதான் நமக்கு தேவையான எஸ்என் மதிப்பு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.